காட்டனில் எம்ப்ராய்டரி 350, வெரி 350. ஃபுல் எம்ப்ராய்டரி பார்டர் கீழே வரும். கலர்ஸ் நிறையா இருக்குது. சூப்பர் ஐட்டம் இருக்குது. 350லேருந்து 700 எம்ப்ராய்டரி ஐட்டமில் இருக்குது. ஃபுல்லாக நிறையா எம்ப்ராய்டரி ஐட்டம் இருக்குது. சாம்பிளில் ஒரு ஐட்டம் தான் காட்டுறேன். இதில் நிறைய ஐட்டம் இருக்குது. நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். கலர்ஃபுல் பாருங்கள். இது மல்மல் காட்டன் 325 சாஃப்டாக சூப்பராக இருக்கும் ஐட்டம் எல்லாம். எம்ப்ராய்டரி ஃபுல் எம்ப்ராய்டரி வரும். நூல் எம்ப்ராய்டரி பார்டர் வித்தியாசமாக இருக்க ஐட்டம் பாருங்கள். டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டீச்சர்ஸா டாக்டர்ஸா இது காலேஜ் பில்லே கட்டுறதுக்கு நீட்டாக இருக்கும் ஐட்டம். வணக்கம். நம்ம வந்து கடை வந்து Bagavathi Silk, திருமலா நாயக்கர் மஹால் பக்கத்தில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு கரெக்டாக ஆப்போசிட். 15 வருஷம்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேல் செமி ஹோல்சேல் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். ரேட் வந்து ரீசனபிள் ரேட், ஹோல்சேல் ரேட்டே இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ஐட்டம் வந்து 175லேருந்து 1000 ரூபா வரைக்கும் ரேஞ்ச் இருக்கும். ஸ்டார்டிங் ரேட் வந்து 175. வெரைட்டி வந்து தீபாவளி கலெக்ஷன் காட்ட போகிறேன். ரேட்டை கம்மி கூட எல்லாமே பூராமே மாடல் இப்போ உள்ள மாடல் தான். வீடியோவில் காட்டுறேன் வந்து வெரி சிம்பிள் தான். வெரைட்டிஸ் ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ ஸ்டார்டிங் வந்து 175லேருந்து காட்டுறேன். இந்த பூனை வரும் நம்ம கடையில். பேல் டு பேல் டிசைன் நிறையா வேறு இருக்குது. 175, வெரி 175. இதில் ஏற்பட்ட டிசைன் இருக்குது. சாம்பிளுக்கு மட்டும்தான் ஒரு பீஸு 4 பீஸ் காட்டுறேன். இதில் நிறையா வரும்னா நிறையா இருக்குது. நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுக்குறேன். இது 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சு தான் ஹோல்சேல் ரேட் வரும். நம்ம கடையில் வந்து சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸா, லெக்கின்ஸு எல்லா ஐட்டமும் இருக்கும். கலந்து வந்து வீடு யூஸ்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வரும். 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்டில் வரும். சில்ல வந்து இப்போ தீபாவளிக்கு வியாபாரம் பண்ணுற ஆள், இதான் ஒன்று ஃபங்க்ஷனு விசேஷம்க்கு இப்போ தீபாவளி டைமில் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட வந்து 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா 2 சேலை, 2 பாவடா, 2 நைட்டி செட்டு டு செட்டு எடுக்கிற அவசியமே இல்லை. ஒன்றா ரெண்டை பிடிச்சிட்டா அப்படியே எடுத்தாச்சுன்னா 5000 வந்துருச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது வந்து 295 பியூர் கிரேப் ஐட்டம் டர்க்கி 295. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சேல்ஸ் ரேட் தான் சொல்கிறேன், ஹோல்சேல் ரேட்டு. கடை வியாபாரிக்கிறல செட்டு டு செட்டு, செட்டு இல்லாமல் அப்படியே எடுத்துடலாம். பிடிச்ச பீஸே எடுக்கலாம். ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன், 295. கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது, ரொம்ப சூப்பராக. நம்ம வந்து இப்போ வந்து ஐட்டம் ஃபுல்லாக ஹோல்சேலுக்கு தான் காட்டிகிட்டு இருக்கேன் டோட்டல். இது வந்து 350. இந்த ஸ்டோன் ஐட்டம் கேட்லாக் ஆர்டர் ஃபுல்லாக வெரைட்டி வந்து புதுசாக இருக்கும். நம்மக்கிட்ட வாரம் வாரம் புது வெரைட்டி தான் வந்துகிட்டு இருக்கும். 350. இந்த கலர்ஸ் பாருங்கள், டிசைன் பாருங்கள், நிறையா இருக்குது ஃபுல்லு. இதில் வந்து கேட்லாக் மாடல், கேட்லாக்ல 350லேருந்து 750 வரைக்கும் இருக்கும். வேறு வேறு சாம்பிளுக்கு தான் இது ஒரு வெரைட்டி காட்டுறேன். இதில் நிறைய வெரைட்டி இருக்கும். 350 catalogue item, full Swarovski border stone item. 5000க்கு எடுத்தால் தான் ஹோல்சேல் ரேட்டே வரும். இப்போ சொல்லிடுறேன், கலந்து எடுத்துடலாம். செட்டு டு செட்டு எடுக்கிற அவசியமே இல்லை. ரெண்டு ரெண்டு பீஸ் பொருசா பீஸ் எடுக்கலாம். இது கேட்லாக் மாடல், மாடல் சேலை 575. ஃபுல் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது.
ஃபுல்லு நம்மக்கிட்ட வந்து ஐட்டம் வாரம் வாரம் புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கும். இப்போது வீடியோவை போடுற இது வந்து ஐட்டமும் வெறும் 2 நாள் தான் இருக்கும். ஏன்னா Deepavali time same design screenshot எடுத்து நம்மக்கிட்ட கேட்டுருச்சுன்னா உடனே தனியாக வச்சிரேன். இல்லாமல் 2 டேஸில் வந்தால் தான் கிடைக்கும். ஏன்னா நமக்கு செமி ஹோல்சேல் ஹோல்சேல் இருக்குது. அதனால் சொல்கிற வந்த ஐட்டம் 2 நாள் தான் இருக்கும். புதுசாக டெய்லி தீபாவளி டைமில் புதுசாக வந்துகிட்டே இருக்கும். இது இருக்க பட்டு டைப் ஃபேன்சி பட்டு சிரோஸ்கி டிஷ்யூ ப்ளவுஸ் ஒர்க் உள்ள ஐட்டம் வித்தியாசம் வித்தியாசம் டிஃப்ரெண்ட்டு. இப்போ தீபாவளி டைம் தான் ஃபுல்லாக. 640 வெரி 640 ஃபுல் சிரோஸ்கி கான்ட்ராஸ்ட் ரீஸ் பல்லு ப்ளவுஸ் ஒர்க். இதில் வந்து 300லேருந்து 850 வரைக்கும் ஐட்டம் இருக்குது. சாம்பிளுக்கு தான் அந்த பீஸை காட்ட போகிறேன் உங்களுக்கு. வீடியோவில் எல்லா வெரைட்டி காட்ட முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். 640 அப்படியே கொண்டு போய் 700 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். இது இருக்க காவியா டிஜிட்டல் சாஃப்டி 550 சூப்பராக இருக்கும் ஐட்டம். நம்ம கடைக்கு hot cake item Kavya digital softy 550 very 550 very 550 wholesale rate தான் சொல்கிறேன். கொண்டு போய் 800 ரூபா, 750 ரூபா பூரா டிஜிட்டல் இந்த வித்தியாசமே இருக்கும் ஐட்டம் ஃபுல்லாக. டிசைனு கலரு ஃபுல்லாக வித்தியாசம், ரொம்ப நல்லா இருக்கும் ஐட்டம். கடை வந்து மதுரையில் திருமலா நாயக்கர் மஹால் ஆப்போசிட் Bagavathi Silk. 15 வருஷம்லேருந்து கடை இருக்குது. ராசியா நாள் கடை. நிறையா சேல்ஸ் பண்ணுற ஆள் கொண்டு போவாங்க. நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. வாரம் வாரம் புதுசு இருக்குது. நமக்கு மெயின் இருக்கே பிராண்டட் ஐட்டம், லோக்கல் ஐட்டமே கிடையாது. அதனால் ரேட் வந்து set to set mix lot அந்த மாதிரி வேலையே கிடையாது. நம்மக்கிட்ட டைரக்ட் மீல்லேருந்து ஃப்ரெஷ் ஐட்டமே இருக்கும். நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. டி ஐட்டமாக டேமேஜு அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்காது. ஒரு தடவை எடுத்தாச்சுன்னு அடுத்த அடிக்கடி வருவீங்க எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது ஃபுல்லாக. சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெக்கின்ஸு எல்லா ஐட்டமே கலந்து எடுத்துலாம். 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னு ஹோல்சேல் வரும். இப்போ சாஃப்டி டிஜிட்டல் பார்த்தீங்க, அதில் வந்து சிரோஸ்கி, இதில் சிரோஸ்கி ஸ்டோன் வரும் ஃபுல்லாக. ஸ்டோன் ஜக்கார்டு முந்தி ஃபுல்லாக. கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது. சேல் ரேட் தான் சொல்கிறேன். 615 வெரி 615. இதில் கலர்ஸு டிசைனு நிறையா இருக்குது. ஹோல்சேல் ரேட் தான். நல்லா டிமாண்ட் இருக்குது. இப்போ தீபாவளி மாடல் ஃபுல்லாக நல்லா ட்ரெண்ட் இருக்குது, போயிட்டு இருக்குது மாடல் சேலை.
இப்போ தீபாவளி வரைக்கும் ஆன்லைன் கிடையாது, ஓன்லி ஆஃப்லைன். நேரடியாக கடைக்கு வந்துட்டு தான் எடுக்கணும். தீபாவளி டைம் கூட்டம் இருக்கனால கிடையாது, ஆன்லைன் கிடையாது. இது வந்து பியூர் பட்டு 740. பட்டுல 300லேருந்து 800 வரைக்கும் இருக்குது. இதை ஒரு வெரைட்டி காட்டுறேன். 740 சூப்பராக இருக்கும் ஐட்டம் எல்லாம். 300லேருந்து இருக்குது பட்டு நம்மக்கிட்ட 800 வரைக்கும் பியூர் பட்டு ஐட்டம். இதே இருக்குது ஸ்பேஸ் சில்க், இப்போ உள்ள மாடல் 630 கேட்லாக். ஒரு சில்வர் பார்டர், முந்தி ஜக்கார்டு வரும். ப்ளவுஸு இந்த பார்டர் கலர்லேயே வரும். அப்படியே டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும். ஸ்பேஸ் சில்க் 640. பூராமே டிஃப்ரெண்ட் கலர் தான், ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் கலர். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ட்ரெண்ட் இப்போ உள்ள தீபாவளி மாடல் தான் ஃபுல்லாக. இது இருக்க பார்டர் 320 கேட்லாக் மாடல். ஃபுல்லாக 6.5 மீட்டர் சேலை, கம்பெனி ஐட்டமே இருக்கும். டைரக்ட் மீல் லைன் வாங்கிட்டு இருக்கோனால 320 கொண்டு போய் 500க்கு சேல்ஸ் பண்ணலாம். இந்த ஃபுல் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது. சூப்பர் டிமாண்ட் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும். நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல் பிரிண்ட்டு, மீல் பிரிண்ட் ஐட்டம், பிரிண்ட்டே போகாதே. கேரண்டி ஐட்டம் தான் காட்டுறேன் ஃபுல்லாக. எல்லா ஐட்டமே கேரண்டி. சாயம் போகாதே, கலர் போகாதே, சுருங்காதே, ஒன்றுமே போகாதே. 455 பரம்பரா, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஷிஃபான் வெயிட்லெஸ். இந்த கேட்லாக் மாடல் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும், வித்தியாசமாக பார்டர் ஃபுல்லாக. 455 ஹோல்சேல் ரேட். பூராமே கேட்லாக் ஐட்டம். 350 லைன்து இருக்கும் ஐட்டம் ஃபுல்லாக. இதே ரொம்ப smooth pure crepe item 675 catalogue model சேலை ஃபுல்லாக பிராண்டட். டிவியில் ஓட்டுற மாடல் போடுற போட்டிட்டு போடுற மாதிரி இருக்குது. 1500 ரூபா, 600 ரூபா ரீட்டைல் ரேட்டு. நம்மக்கிட்ட வந்து 675. கலர்ஸ் நிறையா இருக்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஐட்டம். ரொம்ப ஸ்மூத் ஐட்டம், துணி வித்தியாசமாக இருக்கும். பூரா ஐட்டம் நம்மக்கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் துணி, டைரக்ட் மீல் லைன் வாங்குறனால. அடுத்து இருக்க டிஷ்யூ 490 கலம்காரி டிசைன் இருக்கும் ஃபுல்லாக. Tissue with blouse, super item, wholesale rate. Tissue Kalamkari the jacquard முந்தி. கலர்ஸ் நிறையா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃபுல்லாக. The batik design, figure design. 490 wholesale rate தான் சொல்கிறேன், சேல்ஸ் ரேட் தான் இது, வியாபார ரேட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் 5000 எடுத்தாச்சுன்னு ஹோல்சேல் ரேட்டே வரும் உங்களுக்கு. சேலை, நைட்டி, பாவடா, நைட்டின்னா பியூர் காட்டன் துணி இருக்கும் நம்மக்கிட்ட வந்து. கேரண்டி ஐட்டம் இருக்கும் ஃபுல்லாக. சாயம் போகாதே, சுருங்காதே, இன்னும் பிறகுது. 510 கேட்லாக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டாக்டர்ஸு, விஐபி, பேங்க் வேலை பார்க்குறது, டீச்சர்ஸு எல்லாம் கட்டுறதுக்கு நீட்டாக இருக்கும். பூராமே மாடல் கேட்லாக் மாடலிங் சேலை ஃபுல்லாக. டிவியில் சீரியலில் மாடல் கட்டுவாங்களே அந்த மாதிரி சேலை ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜரி பார்டர் ஃபுல் 480. இந்த மாதிரி நிறைய நிறைய வெரைட்டி இருக்கும். சாம்பிள் காண்டி தான் நாலு நாள் ஒரு ஒரு வெரைட்டி காட்டுறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டம் வித்தியாசமாக இருக்கும். நிறைய ஐட்டம் இருக்குது. ஃபுல்லாக நல்லா ரெஸ்பான்ஸ் ரெகுலர்.
பியூர் டிஷ்யூ 685, பட்டு டைப். நல்லா கல்யாணம் சீசனில் இந்த மாதிரி கட்டலாம். தீபாவளிக்கு இப்போ மாடல் ட்ரெண்ட் போயிட்டே இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது ஐட்டம். கலர்ஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. சேல்ஸ்க்கு 5000 ரூபாய்க்கு, ஏன்னா வீட்டில் எடுக்கிறதுக்கு வந்து ரெண்டு டாப்பு, ரெண்டு நைட்டி, ரெண்டு பாவாடை, ரெண்டு சேலை அப்படி எடுத்தாச்சுன்னா 5000 ரூபா வந்துடும். ஹோல்சேல் ரேட் தான் ஃபுல்லாக. இது ஒரு பெருசி கோட்டரிக்க பீஸு, ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்த முந்தி ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக சூப்பராக இருக்குது கலராக டிஷர்ட்டாக. 685, வெறும் 685 தான். முந்தி பாருங்கள், செக்கார்டு ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். ஐட்டம் எல்லாம் பூராமே ஐட்டம் காட்டிருக்க வந்து டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கும் நம்மக்கிட்ட. ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். யார் டெய்லர் கடைக்கார தீபாவளி டைமில் சில்லற வியாபாரம் பண்ணுற ஆள் எடுத்துட்டு எல்லா வெரைட்டியில் கலந்து எடுத்தாச்சு 5000 ரூபான்னா ஹோல்சேல் ரேட்டே போட்டு கொடுத்துருவோம். இதே இருக்குது மல்மல் காட்டன். காட்டனில் நம்மக்கிட்ட நிறையா வெரைட்டி இருக்குது. காட்டனில் ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. இது மல்மல் காட்டன் 325லேருந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஐட்டம். சாஃப்டாக சூப்பராக இருக்கும் ஐட்டம் எல்லாம். 350லேருந்து 700 வரைக்கும் இருக்கும். காட்டனா, மல்மல் காட்டனா, டிஜிட்டல் காட்டனா, எம்ப்ராய்டரி காட்டனு எல்லாமே நிறையா இருக்கும். சூப்பர் ஐட்டம், ஸ்மூத்தாக இருக்கும். 385 ரொம்ப நல்லா இருக்கும் ஐட்டம். நல்லா காட்டன்லனா பிராண்டட் ஐட்டமே இருக்கும். டைரக்ட் மீல் லைன்தி வாங்குறோம். மந்தனா கொல்கத்தாவில் மீல் ஐட்டம், டைரக்ட் ப்ரைவேட் லிமிடெட் அந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். நம்ம நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கும் வந்தனால. இதே இருக்கு காட்டனில் எம்ப்ராய்டரி 350, வெரி 350 ஃபுல் எம்ப்ராய்டரி பார்டர் கீழே வரும். கலர்ஸ் நிறையா இருக்குது. சூப்பர் ஐட்டம் இருக்குது. 350லேருந்து 700 எம்ப்ராய்டரி ஐட்டமில் இருக்குது. ஃபுல்லாக நிறையா எம்ப்ராய்டரி ஐட்டம் இருக்குது. சாம்பிளில் ஒரு ஐட்டம் தான் காட்டுறேன். இதில் நிறைய ஐட்டம் இருக்குது நமக்கு. நல்லா ரெஸ்பான்ஸ். கலர்ஃபுல் பாருங்கள். இது வந்து 350ல் கலர்ஸ் பாருங்கள். ஃபுல் பார்டர் இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக எத்தனை கலர் இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக வித்தியாசம் வெரைட்டி. இந்த நிறைய கலர்ஸ் இருக்குது. 350 pure cotton, 100% guarantee. சுருங்காதே, இதே ஆகாதே. நம்ம சேல்ஸ்க்கே கொடுக்குறோம்னால ஒரு தடவை எடுத்துகிட்டு போடுறாங்க, அடிக்கடி கஸ்டமர் வர்றாங்க. வீடு யூஸ்க்கு 5000 ரூபாய்க்கு எடுக்கணும்னு அப்படி டக்குன்னே வந்துடுவாங்க. நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெக்கின்ஸு, சேலை எல்லாமே எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வரும் உங்களுக்கு.
அடுத்து இருக்க பியூர் காட்டன். பியூர் காட்டன் 420 ரூபா. எம்ப்ராய்டரி, ஃபுல் எம்ப்ராய்டரி வரும். நூல் எம்ப்ராய்டரி பார்டர் வித்தியாசமாக இருக்க ஐட்டம் பாருங்கள். டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டீச்சர்ஸு, டாக்டர்ஸு, இது காலேஜ் பிள்ளை கட்டுறதுக்கு நீட்டாக இருக்கும் ஐட்டம். இது இருக்காது, கஸ்கஸ்னே இருக்காது. Colour different, first class response இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்க ஐட்டம். 420 ரூபா. ரொம்ப நல்லா இருக்கும் ஐட்டம். கலர்ஸாக நிறையா இருக்குது ஐட்டம். காட்டனில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. பூனமா, ஃபேன்சி காட்டனா, இது ஒரு வித்தியாசம் embroidery, different colour, colour combination contrast. இது இருக்க ஸ்டோன் முந்தி, ஃபுல்லு ஸ்டோன். இதே முந்தி முந்தி வரும். இது வித்தியாசமாக இருக்கும். இதில் கலர்ஸும் நிறையா இருக்கும். 6 கலர், 7 கலர். உங்களுக்கு பிடிக்கிற 2 கலர்னு எடுத்துடலாம். ஹோல்சேல் ரேட்டில் வரும். பட் 5000 ரூபாய்க்கு எடுக்கணும். 350லேருந்து 800 வரைக்கும் எம்ப்ராய்டரி காட்டன் இருக்குது நம்மக்கிட்ட. வந்து சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெக்கின்ஸு எல்லாம் கலந்து எடுத்து 5000 ரூபாய்க்கு எடுத்துடலாம். இது வந்து இப்போ வீடியோவில் வெரி சிம்பிள் தான் காட்டிருக்கேன். இன்னும் வெரைட்டி நிறையா இருக்குது தீபாவளி மாடல். அடுத்து அடுத்து புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இது பார்த்துட்டு 2 டேஸ்லேயே ஃபோன் பண்ணுங்க. இல்லாமல் நேரடியாக வாங்க. திருமலா நாயக்கர் பால ரெஜிஸ்ட்ரி ஆஃபீஸ் இருக்குது. அதில் வந்தீங்களான்னா நேரடியாக ஐட்டம் பார்த்துட்டு எடுத்துடலாம். 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா கன்ஃபார்ம் நான் சொன்ன ரேட்டே வரும். வணக்கம். ஒன்று ரெண்டுக்கு இந்த ரேட்டு கண்டிப்பாக வராது. உறுதியாக வருவீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தீபாவளி கம்மியான நாள் தான் இருக்கே. கண்டிப்பாக சீக்கிரம் வந்துருங்க. நன்றி.